வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலமறையே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இங்கே அவ்வளோ சூப்பரான சன் இன்னைக்கு, நல்ல வெளிச்சம். அதை பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. வெளில வந்து பார்த்தா அந்த சூரிய வெளிச்சத்துக்கும் நம்மளுடைய ஹேங்கிங் பேஸ்கெட்டாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ஹேங்கிங் பேஸ்கெட்டெல்லாம் நான் எப்படி வச்சேன்னு நான் சொல்கிறேன். நான் பொதுவாகவே நான் வேலைக்கும் போய்கிட்டு தான் இந்த தோட்ட வேலையெல்லாம் நான் பார்க்குறேன். அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, எப்படிக்கா நீங்கள் வேலை பார்த்துட்டு குழந்தைங்க இருக்காங்க, தோட்ட வேலையும் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் அதை பற்றின ஒரு ஃபுல் VLOG நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கிங் பேஸ்கெட் செப்டம்பர் வரைக்கும் தான் இருக்கும். பொதுவாகவே என்னோட கார்டனே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தான் இந்த டிஸ்பிளே இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃப்ரம் ஃபெப்ரவரியிலேருந்தே நமக்கு வேலை பார்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான ஒரு தோட்டம் நமக்கு கிடைக்கும். நான் இப்போ என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் ஆஃபர் இருக்கோ அங்கங்கெல்லாம் கொஞ்சம் இந்த இது வந்து பார்டரிங் பிளான்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு வருஷத்துக்கு மட்டும் பூக்கும். அப்புறம் ஹேங்கிங் பேஸ்கெட்டுக்குன்னு நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. எனக்கு பொதுவாக பெட்யூனியா மேலே ஒரு ரொம்ப ஒரு விருப்பம் உண்டு. அழகான டிஸ்பிளே கிடைக்கும். அதனால் நான் பெட்யூனியாஸ் தான் நான் வாங்கி வச்சுருப்பேன். இந்த மாதிரி பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கடையில் இப்போ இப்போ கடையில் நிறைய கிடைக்கும். இது நல்ல பெருசாக இருக்கும். இதுக்கு வந்து சைடுலையும் பிளான்ட்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு சுத்தீரும் நான் பிளான்ட்ஸ் வச்சு விடுவேன். அப்போ பார்க்கும்போது நெருக்கமாக இன்னும் பந்து மாதிரி அவ்வளோ ஒரு அழகான ஒரு டிஸ்பிளே கிடைக்கும் எனக்கு. இதுக்கெல்லாம் நான் கொஞ்சம் காசு செலவு பண்ணி தான் ஆகணும். எனக்கு எப்படியும் ஒரு பத்தாயிரம் ரூபாய், அதாவது ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் கிட்ட வந்துடும். அதாவது எல்லா ஆனுவல் பிளான்ட்ஸ்க்கு மட்டுமே நான் சொல்கிறேன், இது பெரினியல் பிளான்ட்ஸ் கிடையாது. பார்டரிங் பிளான்ட்ஸ் மட்டுமே நான் வாங்குறது எனக்கு எப்படியுமே கூட வந்துடும். ஏன்னா நான் பெட்யூனியாவில் சர்ஃபீனியான்னு ஒன்று வாங்குவேன். அது ஒரு பிளான்ட் மட்டுமே ஒன்று ஐம்பது, அதாவது நூற்றி ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி வரும் எனக்கு. எனக்கு அப்புறம் ஃப்ரண்ட் கார்டன் இருக்குது, பேக் கார்டன் இருக்குது, நிறைய ஹேங்கிங் பேஸ்கெட் இருக்குது. அப்புறம் ரோஜாப்பூக்கு கீழே எல்லாத்துக்காகவும் நான் வச்சுருக்கேன் நான். இப்போது மணி நம்மளா நம்புங்க, இப்போ மணி வந்து எட்டு மணி ஆக போகுது நைட்டு, பகல் கிடையாது. ஆனால் பார்த்தா தெரியாது. நான் வேலை விட்டு வந்தோடனேயே சமையலை மட்டும் முடிச்சிடுவேன். அதாவது நான் தோட்ட வேலை நிறையா இருக்குன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா நான் சமையல் ரொம்ப கம்மியாக தான் பண்ணுவேன். இன்றைக்கி நான் வந்து நான் காட்டுறேன் என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஒயிட் பாஸ்டா பண்ணேன் நான். ஒயிட் பாஸ்டா மட்டும்தான் பண்ணிக்கிட்டேன். அது பசங்களுக்கு வந்தோடனே கொடுத்துட்டு கிச்சனை ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் நான் வெளில தோட்டத்துக்கு வர்றது. இதுக்கு இடையில என்னோடய பாய்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க தானே, அதில் சின்ன பையனோட பெட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே நான் போட்டுருவேன் நான். அப்போ தான் எனக்கு அவன் காலம்பரை ஆறு மணிக்கு எந்திரிப்பான். என்னோட ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் வேலைக்கு வரணும் அவன். அதனால் என்னோடய அவன் ஏஞ்சி வேலைக்கு ரொம்ப ஏர்லியாக ஏஞ்சி வேலைக்கு வர்றதுனால, என் கூடயே வர்றதுனால நான் சின்ன பையனை கொஞ்சம் சீக்கிரமாக போட்டுருவேன், பெட்டில் போட்டுருவேன்.
பெரிய பையன்தான், அதுக்கு முன்னாடியெல்லாம் அவ்வளோ குயிக்காக போய் படுத்தவன் இப்போல்லாம் கொஞ்சம் டிமாண்ட் ஜாஸ்தி தான். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முழிச்சிட்ருக்காங்க, நான் மட்டும் ஏன் பெட்டுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான் என்கிட்ட. இங்கே பாருங்கள், நம்ம வந்து பாட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நான் பிளான்ட்ஸ் நட்டு வச்சு முடிச்சிட்டேன், ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து எனக்கு பார்டரை ஃபஸ்ட்டு கிளியர் அவுட் பண்ணணும், அப்போ தான் நமக்கு அடுத்தடுத்து வேலை ஓடும். அவ்வளோ வீட்ஸ் இருக்குது, சொல்கிற மாதிரி நத்த ப்ராப்ளம் நிறைய இருந்துச்சு. அதனால் அந்த வீட்ஸை கிளியர் அவுட் பண்ணாதான் அதுக்கப்புறம் இந்த நத்தைங்கக்கிட்டேருந்து நம்ம இருக்கிற கிழங்குகள் எல்லாம் காப்பாற்ற முடியுங்கிறதுனால அதை நல்லா நான் என்ன பண்ணுவேன்னா, இது வந்து ஏரேஷன் கூட சொல்லுவாங்க, நல்லா கொத்தி விடணும். எந்த அளவுக்கு கொத்தி விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மண் அப்படியே சாஃப்டாக ஆகும். எனக்கு இந்த பெரீனியல் பிளான்ட்ஸு, ஆனுவல் பிளான்ட்ஸுக்கெல்லாம் உரம் போடும்போது அது கொஞ்சம் சீக்கிரமாக போகும். அதுக்கப்புறம் என்ன, நான் தானே செல்ஃபாக வீடியோ எடுக்கணும், வீடியோவையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வருவேன். நான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருக்கிற அன்னைக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் மோஸ்ட்லி எதிர்பார்க்கறது கிடையாது, ஏன்னா அவரும் ஷிஃப்ட் ஒர்க் பார்க்குறவர். அவர்கிட்ட போய் இதை இந்த வேலையை பாருங்கள் அந்த வேலையை பாருங்கன்னு எனக்கு சொல்கிறத விட நானே பார்த்துருவேங்க. மோஸ்ட் ஆஃப் the gardening நான் முடிச்சிருவேன். எனக்கு என்னென்னா லான் கேர் வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு லான் பற்றி ரொம்ப நிறைய விஷயம் தெரியும், லான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு பூக்கள் காய்கள் அதில் விருப்பம் இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிறது. அதனால தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஏன்க்கா உங்கள் ஹஸ்பண்ட்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்னு. நிறையவே ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் கூட இப்படி மெஸ் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன்னா சில சமயம் அடுத்த நாள் அவங்க போயிட்டு எல்லாம் எடுத்து வச்சு எனக்கு தோட்டத்தை நீட்டாக்கி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் என்னால் பண்ண முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதெல்லாம் எனக்கு அந்த புல்லெல்லாம் அழகாக ட்ரிம் பண்ணி கொடுத்து பார்டர்லாம் எனக்கு கிளியர் அவுட் பண்ணி அதெல்லாம் பண்ணிடுவாங்க. நான் மெயினான வேலையை முடிச்சு கொடுத்துருவேன் நான். அவங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அவங்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படி தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த தோட்டத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த தோட்ட வேலை இதோட முடியலை, இன்னும் இருக்குது நமக்கு. நான் இதோட முடிச்சுட்டு நான் போய் படுத்துட்டேன். நான் இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, என் ஹஸ்பண்ட் வந்து அடுத்த நாள் இந்த பார்டர்லாம் கிளியர் அவுட் பண்ணி எனக்கு சூப்பராக புல்லெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க, கல்லெல்லாம் அடுக்கி வச்சு கொடுத்தாங்க. Thanks for வாட்சிங்.